AST முதன்மை செய்திகள். புதையுண்ட இந்திய பிரஜை விஜயலட்சுமியை தேடும் பணி மும்முரம், அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் அறிவிப்பு. பந்தாய் டாலாம் கழிவு நீர் சுத்திகரிப்பு மையத்தில் விஜயலட்சுமியை தேடும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது என்று தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் இன்று தெரிவித்தார். இதன் மூலம் விரைவில் விஜயலட்சுமி நிலை கண்டறியப்படும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நடைபாதை சரிந்து விழுந்த சம்பவத்தில் விஜயலட்சுமி பரிதாபமாக புதையுண்டார். அவர் கழிவுநீர் குழாய்களில் விழுந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. இதன் அடிப்படையில் அக்குழாய்களில் தேடும் பணி தொடர்கிறது. குறிப்பாக அக்குழாயின் அனைத்து கழிவுகளும் பந்தாய் டாலாம் கழிவு நீர் மையத்திற்கு தான் வந்து சேரும். இதன் அடிப்படையில் கடந்த 5 நாட்களாக இங்கு தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த மையம் பந்தாய் டாலாம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ளது. இத்தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இங்கு நடக்கும் பணிகளை பார்வையிட்டேன். இங்குள்ள அதிகாரிகள் எனக்கு முழு விளக்கத்தையும் தந்தனர் என்று அவர் சொன்னார். தேசிய தின கொண்டாட்ட ஏற்பாடுகள் குறித்து பேரரசருக்கு விளக்கமளிக்கப்பட்டது. இவ்வாண்டு தேசிய தின கொண்டாட்டத்திற்கான ஏற்பாடுகள் குறித்து மேன்மை தங்கிய பேரரசர் சுல்தான் இப்ராஹிமிற்கு இன்று விளக்கமளிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டு தேசிய தினம் மற்றும் Malaysia தின கொண்டாட்டங்களுக்கான முதன்மை குழுவின் தலைவரான தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் இஸ்தானா நெகாராவில் மாமன்னருக்கு இந்த விளக்கத்தை வழங்கியதாக சுல்தான் இப்ராஹிம் சுல்தான் இஸ்கந்தாரின் முகநூல் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தகவல் தொடர்பு அமைச்சின் தலைமைச் செயலாளர் டத்தோ முகமது பவுசி முகமது ஈசாவும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். 2024ஆம் ஆண்டிற்கான தேசிய தின கொண்டாட்டம் டத்தாரான் புத்ராஜெயாவில் நடைபெறும். நிந்தனைக்குரிய வார்த்தைகளை பயன்படுத்தியதாக தான்ஸ்ரீ முகிடின் மீது குற்றச்சாட்டு. அண்மையில் நடைபெற்ற நெங்கிரி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது நிந்தனைக்குரிய வார்த்தைகளை பிரயோகித்ததாக முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முகிடின் யாசினுக்கு எதிராக இங்குள்ள செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இன்று குற்றஞ்சாட்டப்பட்டது. நீதிபதி நிக் முகமது தர்மிசி நிக் முகமது சுக்ரி முன்னிலையில் தமக்கு எதிராக வாசிக்கப்பட்ட குற்றச்சாட்டை 77 வயதான முகிடின் மறுத்து விசாரணை கோரினார். நாட்டின் 15வது பொது தேர்தலுக்கு பின்னர் 222 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 115 பேரின் ஆதரவு தமக்கு இருந்த போதிலும் பிரதமராக பதவி ஏற்பதற்கு தம்மை அப்போதைய பேரரசர் அழைக்கவில்லை என்று அவர் கூறியிருந்தார். தான்ஸ்ரீ முகிடினுக்கு எதிராக 1948ஆம் ஆண்டு நிந்தனை சட்டத்தின் 4 உட்பிரிவு 1B பிரிவு மற்றும் அதே சட்டத்தின் 4 உட்பிரிவு 1வது துணை பிரிவின் கீழ் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டுள்ளது.
இச்சட்ட பிரிவுகளின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு 5000 வெள்ளிக்கும் மேற்போகாத அபராதம் அல்லது 3 ஆண்டு வரையிலான சிறை தண்டனை அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். சுற்றுலா பயணிகளை மரியாதையுடன் நடத்துவீர், குடிநுழைவுத் துறையினருக்கு அரசாங்க தலைமைச் செயலாளர் சம்சுல் அஸ்ரி அறிவுறுத்தல். சுற்றுலா பயணிகளை மரியாதையுடன் நடத்துவீர், குடிநுழைவுத்துறைக்கு அரசாங்க தலைமைச் செயலாளர் சம்சுல் அஸ்ரி இந்த அறிவுறுத்தலை முன்வைத்தார். பயணிகளிடமிருந்து எதிர்மறையான விமர்சனங்கள் வந்த நிலையில் இந்த அறிவுறுத்தல் முன்வைக்கப்படுகிறது. குடிநுழைவுத்துறை அதிகாரிகளால் சில சுற்றுலா பயணிகள் மிகவும் கீழ்த்தரமாக நடத்தப்படுவதாகவும் மரியாதையும் வழங்கப்படாதது என்பது வேதனை தருவதாகவும் சிலர் கூறியுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனால் Malaysia விற்கு எதிரான தவறான ஒரு எண்ணம் அவர்களின் மனங்களில் விதைக்கப்படுவதாக அவர் கூறினார். இதனால் சுற்றுலா பயணிகளை முறையாக அரவணைக்கும் அதே வேளையில் மரியாதையுடன் அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். டெலிகிராம் செயலியின் CEO வுடன் இருந்த பெண் இஸ்ரேலிய உளவாளி. டெலிகிராம் செயலியின் தலைமை நிர்வாக அதிகாரி பவெல் துரோவுடன் இளம்பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. ஜூலி வவிலோவா என்ற அந்த பெண் இஸ்ரேலின் மொசாட் உளவாளி என்று தெரிய வந்துள்ளது. டெலிகிராம் செயலி மூலம் சட்டவிரோத செயல்கள் நடைபெறுவதாக குற்றம் சாட்டப்பட்டது. குற்றவியல் நடவடிக்கைகளை கண்காணிக்க தவறியது, பயனாளர்களின் தரவுகளை அரசிடமிருந்து மறைத்து பாதுகாத்தது போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் டெலிகிராம் CEO Pavel Durov France நாட்டு விமான நிலையத்தில் சனிக்கிழமை மாலை கைது செய்யப்பட்டார். 90 கோடி பயனாளர்களை கொண்ட டெலிகிராமின் CEO கைது செய்யப்பட்டது உலக அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பவேலவுடன் ஜூலி வவிலோவா என்ற இளம்பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் பவேலின் காதலி என்று நம்பப்படுகிறது. 24 வயதான ஜூலி வவிலோ துபாயைச் சேர்ந்த கிரிப்டோ பயிற்சியாளர், சமூக ஊடக பங்கேற்பாளர் என்பது தெரியவந்துள்ளது. கேமிங், கிரிப்டோ, மொழி ஆகியவற்றை தனது ஆர்வ பட்டியலில் தெரிவித்துள்ள அவர் ஆங்கிலம், ரஷ்யன், ஸ்பானிஷ், அரபு ஆகிய 4 மொழிகளிலும் சரளமாக பேசக்கூடியவர். இவர் இஸ்ரேலின் மொசாட் ஏஜென்டாக செயல்பட்டு வந்ததாக தெரிய வந்துள்ளது.